Kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரியந்தக்கா கிராமத்தில் பட்டியலின பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 30 ஆண்டுகளாக மின்கம்பம் இல்லாமல் அவதிப்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பட்டியலின பகுதியில் மொத்தமாக 4 வீதிகள் இருப்பதாகவும் அதில் ஒரே ஒரு வீதிக்கு மட்டும் ஒரே ஒரு மின்கம்பம் இருந்து வருவதாகவும் மற்றும் 3 வீதிகளிலும் மின்கம்பம் இல்லாமல் இருளில் மூழ்கி கிடப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். இதனால் கிராமத்தை சுற்றியும் விவசாய நிலங்களாக இருப்பதால் விவசாய நிலங்களிலிருந்து பாம்பு, தேள் போன்ற விஷக்கடிகள் ஏற்படக்கூடிய ஜந்துக்கள் வீட்டில் புகுந்து அச்சத்தை ஏற்படுத்தி வருவதாகவும் வேதனை அடைந்து வருகின்றனர். மேலும் மின்சாரத்துறையினரிடமும் மாவட்ட நிர்வாகத்தினரிடமும் பலமுறை மனுக்கள் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் நள்ளிரவில் தீப்பந்தங்களை கையில் ஏந்தியபடி மின்கம்பம் அமைத்து கொடுக்க வேண்டி கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.